ஒரு நாட்டில் மிகப்பெரிய போர் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது இரண்டு நாடுகள் மோதிக்கொள்ள கொண்டிருக்கும் போது ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு போர் வீரன் தனிமைப்படுத்தப்படுகிறான். எதிரி நாட்டு வீரருங்க துரத்தும் போது அவர் ஒரு குகைக்குள் போல் போய் ஒளிந்து கொள்கிறார். இப்போ என்னென்னா, அந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ வழி எல்லாரும் வரலாம். ஒளிஞ்சிட்டோன்னே அவர் என்ன நினைக்கிறாரு, இப்படி நம்ம வந்து உள்ள ஒரு சின்ன இடம் தானே அது, லாக் ஆகிட்டுமே, இப்போ எதிரி நாட்டு வீரர்கள் வந்துட்டால் நம்ம மாட்டிப்போமே. நம்ம எப்போ கடவுளை பற்றி நினைப்போம்? கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுளை நினைப்போம். அப்போ ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு, இங்கே ஒரு பெரிய சுவர் மாதிரி எதனா வந்தால் என் முன்னே, இல்லை இந்த வாசல், இந்த குகையின் வாசலில் ஒரு பெரிய சுவர் வந்தால் நான் உயிர் பழைச்சிடுவேன் அப்படின்னு நினைக்கும் போது அதை நினச்சதோ கடவுள்கிட்ட வேண்டாரு, என் உயிரை காப்பாற்றுப்பா அப்படின்னு வேண்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சிலந்தி மட்டும் வருது. சிலந்தி வந்து அந்த வாசலில் ஒரு சின்னதாக கூடு கட்டுது, அதோட வலை பின்னல் வலை. அப்போ ஒரு மனசு நினைக்கிறேன், நான் ஒரு சுவர் கேட்டேன், கடவுள் பாருங்க அவர் என்ன அமைச்சிருக்காரு, ஒரு சிறு சிலந்தி, அது வந்து அதோட வலை பின்னல் அங்கே செய்துக்கிறது. அது ஒரு சிலந்தி தானே, வேகமாக அது வலை பண்ணிடுச்சு. நான் சுவர் கேட்டேன், கடவுள் ஒரு சிலந்தி தான் அமைச்சிருக்காருன்னு ஒரு மனம் நொந்து இருக்கும்போது எதிர்நாட்டு வீரர்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு ஒவ்வொரு அங்கே இருக்க பல இடங்களை தேடுறாங்க, ஒவ்வொரு குகையாக தேடுறாங்க. அப்போ இந்த குகை கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா சிலந்தி வலை வெளியே இருக்குது. சிலந்தி வலை வெளியே இருக்குப்பா, இதுக்குள்ளே போயிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா சிலந்தி வலை இருக்குது, அது உடச்சி தான் அந்த ஆள் போயிருக்கணும். இப்போ அவர் உள்ளே போகலை. அப்போ அப்போ இந்த குகையை தேட தேட வேண்டாம்னு சொல்லிட்டு வேறு குகையை பார்க்கணும்னு சொல்லி வேறு குகை பக்கம் போயிடுறாங்க. அப்போ தான் இவர் ரியலைஸ் பண்ணுறாரு, ஒரு பெரிய சுவர் அவர் உயிரை காப்பாற்றி இருக்க கூட சொல்ல முடியாது, காப்பாற்றி இருக்கலாம், ஆனால் ஒரு சின்ன சிலந்தி அவர் உயிரை காப்பாற்றியது. அதே போல தான் சிலந்திகள் மாதிரி இருக்கிற பூச்சிகள் நம் இயற்கைக்கு மிக உறுதுணையாக இருக்கிறது. அது தெரியாது நமக்கு.